Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீராவையும் கண்மணியையும் நகை எடுத்துக்க சொல்லி நகை கடைக்காரரை வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறாரு ராமச்சந்திரன். வள்ளி வீராக்காக நகை பார்த்துக்கிட்டு இருக்க கண்மணியையும் கூப்பிட்டு நகையை எடுத்துக்க சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சில கிராண்டான நகையெல்லாம் காமிக்கும் போது கண்மணி அதெல்லாம் வேண்டாம், எனக்கு சிம்பிளாக காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த கார்த்திக், என்ன அண்ணே நீங்கள் விலையை பற்றி யோசிக்கிறீங்களா? அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. இப்போ நீங்கள் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் ஓனரோட மருமகன், அதனால நீங்கள் கிராண்டாக எடுத்துக்கோங்க, பணத்தை எல்லாம் அப்பா கொடுத்துருவாரு அப்படின்னு சாதாரணமாக சொன்னதை கண்மணி அதை ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு டக்குன்னு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. தனியாக போய் நின்றுட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராகவன் வரும்போது கண்ட கிளிசரினை போட்டுட்டு அழறா மாதிரி நடிக்கிறாங்க. ராகவன் வந்ததுமே என்ன ஆச்சுன்னு கேட்க கார்த்திக் சொல்லாததையெல்லாம் தப்பு தப்பா கண்மணி ராகவன் கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. உங்க தம்பி என்ன ரொம்ப மட்டமா பேசிட்டாரு, நாங்கள் எல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களாம், இந்த மாதிரி நகையெல்லாம் நாங்கள் பார்த்து கூட இருக்க மாட்டோமா, அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசிட்டாரா அப்படின்னு போட்டு கொடுக்க உடனே ராகவன் என்ன ஏதுன்னு விசாரிக்காம நேராக போயிட்டு கார்த்திக் கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கு சப்போர்ட்டா வந்த வள்ளியையும் ராகவன் ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இந்த பிரச்சனையால வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. மாறன் வள்ளிக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை, இதை நினைச்செல்லாம் நீ ஏன் ஃபீல் பண்ற? நீ இந்த வீட்டில் ஒரு ஒரு மணி நேரம் இல்லைனா கூட அத்தை எங்க அத்தை எங்கன்னு தேடுற மொத ஆள் அவனாதான் இருப்பான், அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வள்ளி ரொம்ப ஃபீல் பண்றதை பார்த்து வீரா வந்து நேராக கண்மணி கிட்ட பேசலான்னு போறாங்க. கண்மணி வீராவை பார்த்து ரொம்ப கிண்டலா பேசுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு? உன் அன்பு வள்ளி அம்மா அழுது ஒப்பாரி வச்சு ஊரையே வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்களா? அதை பார்த்து நீயும் சோகமாயிட்டியா? இது சும்மா வெறும் ஃபர்ஸ்ட் லுக் தான் அப்படின்னு சொன்னதுமே வீரா அதுக்கு சொல்றாங்க, இத்தனை நாள் நானும் மாறனும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தான் நீ நினச்சிட்டு இருந்த, அது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது நாங்கள் ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம். எப்போ இந்த வீட்டில் இருக்கிற எல்லார் மேலேயும் நீ கை வைக்க ஆரம்பிச்சியோ இனி சைலண்ட் ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது, ஃபுல் ஆக்ஷன் தான் அப்படின்னு சொன்னதுமே கண்மணி அதுக்கு ஓஹோ அப்படியா, என் புருஷனை நீ எப்படி கண்ட்ரோல் பண்ணுவ? ஏன்னா டோட்டலாக அவர் ஏன் கண்ட்ரோல் அடிச்சாலும் நான் சொல்கிறத தான் அவர் கேட்பாரு அப்படின்னு சொல்ல அதுக்கு வீரா சரி உன் கையை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்மணி யோசிச்சுக்கிட்டே கையை நீட்டுறாங்க. என்கிட்ட தோத்து போகிறதுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ், உன் தங்கச்சிய எதிரியா பார்த்தது இல்லைல்ல பாப்ப அப்படின்னு சொன்னதுமே கண்மணி அதுக்கு சேம் டு you தங்கம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முறைச்சிக்கிட்டு அங்கே நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.